Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா திருக்க மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். யார் வீட்லையா குழந்தை பிறந்த பெண்கள் இருந்து அவங்களுக்கு வந்து பால்லாம் வந்து கம்மியாக இருக்குன்னா அவங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து பூண்டு கொஞ்சம் அதிகமாக வேணுங்க. புளியை வந்து பழைய புளி எடுத்திருக்கேன். அதுதான் வந்து குழம்பு கலரும் கொடுக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டும் இருக்கும். இப்போ வந்து இந்த கை சைஸ் அளவு, ஏன்னா எடுத்திருக்க மீன் அளவுக்கு நான் வந்து ஒன்றரை கிலோ மீன் எடுத்திருக்கேன். அதனால் இவ்வளோ புளி எடுத்திருக்கேன். இதை வந்து ஊற போட்டுடலாம். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்ற வேண்டாம். மிளகு, சீரகம் ரெண்டுத்தையும் எண்ணெய் ஊற்றாமல் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். நாலு சோம்பு கொஞ்சமாக அது போட்டுக்கலாம். மிளகும் சீரகமும் உங்கள் காரத்துக்கு தாங்க, ஆனால் மிளகு சீரகம் சேர்க்கணும். எண்ணெய்லாம் ஊற்றாமல் வெறுமனே இப்படி நல்லா வறுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு பத்து பல்லு பூண்டை அதோடு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் வெந்தயம் போடலாம். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு, வெங்காயம் போடலாம். இப்போ அரைச்சதை வந்து சேர்க்க வேணாம், கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு வதங்கிடுச்சு, தக்காளி சேர்க்கலாம். இப்போ வந்து நம்ம புளியை நல்லா கரைச்சிக்கலாம். புளியை கரைச்சிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் கவுச்சி அதிகமான மீன் தாங்க. இந்த திருக்கையில் வாடை கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால் நம்ம மஞ்சத்தூளை அதிகமாக சேர்க்கலாம். காரத்துக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து புளி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். ஏன்னா வந்து கவுச்சி இருக்கிறதுனால புளி வந்து இதை சேர்த்து தான் ஆகணும். ஏன்னா நம்ம காரத்துக்கு வந்து மிளகுலாம் கூட போடுறோம். அதனால இந்த அளவு புளி போதும். இப்போ குழம்பு ஊற்றிடலாம். இந்த ஸ்டேஜில் காரம், புளிப்பு, உப்பெல்லாம் பார்த்துட்டு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இந்த மீனுக்கு இந்த குழம்பு வேணும் தாங்க. இதுக்கு வந்து ரொம்ப தேங்காய் சேர்க்கக்கூடாது. வேணும்னா ஒரு சில்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சம் அதாவது ஒரு பத்தன்னு சொல்லுவோம், அந்த அளவுக்கு வேணும்னா தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மிளகு பூண்டெல்லாம் ஊற்றிடலாம்.
இதுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மீனை போட்டு இறக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. மீனை போட்டுடலாம். மீனை போட்டு இந்த மீனில் வந்து பத்து நிமிஷத்தில் வெந்துருங்க. ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இறக்கிடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சாக்கா இந்த குழம்பு வச்சு தரலாம். மாசமாக இருக்க பொண்ணுங்களுக்கும் தரலாம், குழந்தை பிறந்த பொண்ணுங்களுக்கும் வந்து பால் ஊறுறதுக்காக தரலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நிறைய வகை இருக்குது. இந்த மீன்லாம் வந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே வேக வேண்டி வந்தது. சில திருக்க வந்து டக்குன்னு வெந்துடும். நீங்கள் பார்த்து அதை வந்து மீன் வெட்டுறப்பயே வந்து அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வேகிற மீன் கூட இருக்குது. புதுசாக செய்கிறவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, அதுக்காக சொல்கிறேன். இது வந்து ஓவராக கவுச்சி அடிக்கும், ஆனால் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால பூண்டு கண்டிப்பாக சேர்க்கணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகம், புளி கொஞ்சம் எப்பயும் வைக்கிற மீன் குழம்பை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா டேஸ்ட் அல்ட்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.